ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Kavitha New Beginnings. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேர்க்கடலையை வச்சு நம்ம ஒரு டிஷ் பண்ண போகிறோம். அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பச்சை வேர்க்கடலையை நான் என்ன பண்ணியிருக்கிறேன், ஒரு ஏழு டு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு நல்லா கழுவியாச்சு. கழுவும் போது வந்து அதில் இந்த பிளாக்காக இருக்கிறது கொஞ்சம் அழுவுனது எதுவும் இருந்ததுன்னா அதை தனியாக எடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா அது சாப்பிடும்போது நம்மளுக்கு கசக்கும். அதனால் அதை எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு குக்கரில் என்ன பண்ணிடுங்க அப்படின்னா வச்சுட்டு அது கூட ஒரு டம்ளர் தண்ணியும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு ஏழு டு பத்து விசில் வச்சுக்கலாம். ஏழு விசில் வச்சிங்கன்னா உங்களுக்கு நார்மலாக இருக்கும். பத்து விசில் வச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு வெந்துடும். ஏன்னா கொஞ்சம் வயசானவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு படி ப கடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் பத்து விசில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏழு விசிலே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இது வந்து நம்ம சும்மா கடலையை சாப்பிடாத பசங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது சாப்பிட்றதுக்கு. அதனால் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா சாப்பிடாத பசங்க கூட நல்லா வேர்க்கடலையை வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா நிறைய ஒமேகா சத்து வந்து இந்த வேர்க்கடலையில் இருக்குது. அதனால் இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இப்போ பொடி செய்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் உளுத்தப்பருப்பு, அப்புறம் நம்ம அவிச்சு வச்சுருக்கிற ஒரு கப்பு க கடலை, நாலு மிளகா வத்தல், அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, தேங்காய் துருவின தேங்காய். அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா தாளிக்கிறதுக்கு தேவையான கடுகு, உளுந்தம்பருப்பு, எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வெறும் சட்டியில் வடைச்சட்டியில் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல், அப்புறம் கருவேப்பிலை இவ்வளோத்தையும் சேர்த்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வறுத்துக்கலாம். வறுக்கும்போது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா சீக்கிரம் அது வேகிறதுக்கு முன்னாடியே கரிஞ்சிரும். அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு கலர் மாற ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு நல்ல வாசமும் வரும். அப்போ இறக்கிடலாம். இறக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அதை நல்லா பொடி பண்ண நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிருங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வடைச்சட்டியிலே நம்ம கொஞ்சம் ஆயிலும் ஒரு நான் ஒன்றரை ஸ்பூன் ஊற்றினேன். ஒன்றரை ஸ்பூன் ஆயில், அப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நீங்கள் தாளிச்சிக்கோங்க. கடுகு, உளுத்தப்பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு தாளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம அவிச்சு வச்சுருக்கிற வேர்க்கடலை உள்ளே தட்டிட்டு அரைச்சி வச்சுருக்கிற பொடியும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேங்காய் துருவலையும் நம்ம மேலே போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் வந்து உங்களுக்கு கொஞ்சமாக வேணால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையா சேர்த்தாலும் ஓகே தான், நல்லா தான் இருந்தது. நான் கொஞ்சம் நிறையா தான் சேர்த்துருக்கிறேன் இருக்கிற அளவுக்கு. நீங்கள் இதோட கம்மி பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே அவிக்கும் போது வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
இந்த இது வந்து நீங்கள் சும்மா காஃபி கூட்டுக்கும் சாப்பிடலாம், பருப்பு சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அதனால் நீங்களும் அதை சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு வாழ்த்துக்கள். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.